எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க. 2, 12, 30, 56, 90. அடுத்த எண் விடுபட்டிருக்கு. இங்க ஒரு எண்ணிலிருந்து அடுத்த எண்ணுக்கான வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்கு. அதாவது ஒற்றை எண்களோட வர்க்கமாகவும் அதே எண்ணோட கூடுதலாகவும் எழுதி பார்க்குறோம். அப்போ முதல் எண் பாருங்க. இதை 1 Square ப்ளஸ் 1ன்னு எழுதுனா சரியா இருக்குமான்னு பாருங்க. 1 Square ப்ளஸ் 1 2. அடுத்த எண்ணுக்கு 3 Square ப்ளஸ் 3ன்னு எழுதி பாருங்க. 9 ப்ளஸ் 3 12. அடுத்த எண் 5 Square ப்ளஸ் 5 25 ப்ளஸ் 5 30. சரியா இருக்கா? அடுத்த எண் 7 Square ப்ளஸ் 7 இருக்கணும். செக் பண்ணி பாருங்க. 56 சரியா வந்திருக்கு. அப்ப அடுத்த எண் 9 Square ப்ளஸ் 9ஆன்னு பாருங்க. 90 சரியா வந்திருக்கா? அப்ப அடுத்த எண் என்னவாக இருக்கணும்னு பார்த்தோம்னா 11 Square ப்ளஸ் 11 தான் இருக்கணும். அப்போ 11 Square 121, அதோட 11 கூட்டினோன்னா 132. அப்போ இந்த இடத்துல சரியான பதில் ஆப்ஷன் சி 132.